எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்தியாவில் இன்றைக்கி நூற்றி தொண்ணூறு பாயிண்ட்டுக்கு மேலே நிஃப்டி ப்ளஸில் இருக்குது. பட் ஓவராலாக உலகத்தில் மார்க்கெட் வீக்காக இருக்குது. நேற்று அமெரிக்காவில் பெரிய ஃபால் இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கோல்டு பின்னாடியே அமெரிக்கன் ஸ்டாக்ஸும் பாண்ட்ஸும் விழுந்தது. இங்கே கோல்டும் நேற்று கரெக்டாச்சு. இந்தியாவில் மார்க்கெட் ஏறி இருக்குது. இது ஃபுல்லி லிக்விடிட்டி ட்ரிவன் ரேலி. நான் சொன்ன மாதிரி நீங்கள் margin trade fund, loan against shares இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா விலை ஏறும். அதனால் விலைவாசி ஏறிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டி ஐநூறு பாயிண்ட்டில் ப்ளஸில் இருக்குது ஆல்மோஸ்ட். பேசிக்லி பேங்க்கில் இன்னொரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பேங்க்கு மேலே ஏறி இருக்குது. கோல்டு இன்றைக்கி நாற்பது ரூபா குறைஞ்சிருக்கு. இப்போ eleven thousand five hundred and twelve thousand five forty six twenty four carat gold. Gold இன்னும் கரெக்ட் ஆகுமா? இன்னும் கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்கள்கிட்ட சொன்னது நைன் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிறது ஃப்ளோரு, பத்தாயிரத்து ஐநூறு கூட ஒரு ஃப்ளோரு அப்படின்னு. அந்த ஃப்ளோர் லெவல்லாம் தாண்டலை. வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம மூவாயிரத்து அறநூறில் வாங்கி ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் வாங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் பத்தாயிரத்துக்கு வாங்கினாலும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மார்க்கெட்டில் நீங்கள் அப்பில் இருக்கீங்க. வெள்ளியை நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி படித்து படித்து சொன்னேன், நீங்கள் கேட்கல. வெள்ளியை வந்து வாங்காதீங்க, டச் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இரநூத்தி மூணு ரூபாயில் வாங்கினீங்க. நேற்று சங்கீதா ஹோட்டலில் ஒருத்தரை பார்த்தேன், நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் வாங்கினேன்னாரு. முந்தா நேற்றே பையிங் ப்ரைஸ். நீங்கள் உங்களுக்கு டிவி இதில் போடுறதெல்லாம் செல்லிங் ப்ரைஸ். பையிங் ப்ரைஸ் நூற்றி ஐம்பதுக்கு வந்துருச்சு. அதாவது நீங்கள் வெள்ளியாக பாராக வச்சுருந்தீங்கன்னா கொண்டு போய் எங்கே வாங்குறது இடத்துல கொடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே கிடைக்காது. நூற்றி ஐம்பது ரூபா தான் பையிங் ப்ரைஸ் ஆஃப் வெள்ளி. அப்படின்னா இரநூத்தி மூணுலேருந்து இறங்கி இருபத்தஞ்சி பர்சன்ட் இறங்கிடுச்சு. இதுதான் ப்ரூட்டல் கரெக்ஷன்னு சொல்கிறது. அஃபிஷியலாக வந்து இப்போ இந்தியன் ருப்பியில் வந்து fifteen to sixteen percent silver விழுந்திருந்தது. இடிஎஃப் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுலேருந்து இருபது பர்சன்ட் விழுந்திருந்தது. இன்றைக்கி கோல்டு இடிஎஃபே வந்து கோல்டு பீஸே நூறுரூவாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. தொண்ணூற்றி ஏழு ஐம்பதோ தொண்ணூற்றி ஏழு எட்டு எண்பது வரைக்கும் வந்து திரும்பி நூறுரூவாய்க்கு மேலே பவுன்ஸ் ஆச்சு. அதனால் இது வந்து உங்களுக்கு ஹெவி ப்ரெஷர் உங்கள் மேலே இருக்கும். அதனால் யாரெல்லாம் லிவரேஜ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் பெரிய அடி விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிவரேஜை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இடிஎஃப்ல இருந்து உங்களால் பணம் கட்ட முடியலன்னா இடிஎஃப்பை விற்றுடுங்க.
லாஸை குயிக்காக புக் பண்ணிடுறது பெட்டர். லாஸை கண்டினியூ பண்ணிங்கன்னா கன்விட்மெண்ட் ஃபேலசின்னு சொல்லுவோம், அது ஆகும். நிறைய பேர் கேட்குறது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் silver ஏறுமானா, ஐம்பது வருஷம் கழிச்சு நான் இருக்க போகிறதில்ல, அதனால எனக்கு தெரியாது. முக்கால்வாசி பேர் இந்த சேனல் பார்க்குறவங்க எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு வயசு இருப்பீங்க மேக்ஸிமம். அப்போ வெள்ளி விலை எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போதைக்கு வெள்ளிக்கு ஷார்ட்டேஜ் கிடையாது. வெள்ளி வந்து உங்களை ஒரு ஒரு ஆட்டு ஆட்டும், இன்னும் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இன்ஸ்டாகிராமு அங்கே இங்கேன்னு உங்களுக்கு என்ன விஷயம்னு தெரியாமையே வெள்ளியை உங்கள் தலையில் கட்டினாங்கன்னா வெள்ளியை வாங்காதீங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன். இந்த வாட்டியும் சொல்லிட்டேன், கதற ஸ்டேஜில் சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து முத்தூட் ஃபைனான்ஸு மணப்புரம்லாம் கார்த்தால ரெண்டரை பர்சன்ட் கரெக்டாக இருந்தது. இந்த கரெக்ஷனுங்கிறது ஹெல்த்தி கரெக்ஷன். ஏன்னா கோல்டு விலை விழுந்திருக்கு. கோல்டு விலை திரும்பி ஏறுறச்ச இவங்களது ஏறிடும். ரைட். கோல்டோட கரெக்ஷனுக்கு ஃபண்டமெண்டலாக ரீசன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சைனாக்கும் அமெரிக்கா இருக்கிற யுத்தம் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ட்ரேட் யுத்தம். ஒரு நாளைக்கு சைனாலேருந்து minimum one billion dollar material அமெரிக்காவுக்கு போயிட்டுருக்கு, மினிமம் எக்ஸ்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது ஜீக்கு பார்கெனிங் பவர். பல ஃபர்டிலைசர்ஸ் இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்ததை நிறுத்திட்டாங்க திரும்பி சைனா. ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு சைனா ஸ்ட்ராங்கிள் ஹோல்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற போர், வர்த்தக போர் இன்னும் கண்டினியூ ஆகும், இன்டென்சிஃபை ஆகும். அமெரிக்கா வந்து சில சாஃப்ட்வேர் கர்ப்ஸ் வந்து சைனா மேலே போட்டிருக்காங்க. சைனா நீ என்ன வேணால் கர்ப் போட்டுக்கோ, எனக்கு கவலை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இருக்கிற வர்த்தக போர் கண்டினியூ ஆகும். பூட்டினோட மீட்டிங் போட வேண்டிய ட்ரம்ப்பை பாகவதர் மீட்டிங் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா பூட்டினோட இருக்கிற தகராறும் கண்டினியூ ஆகும். ரெண்டு வாட்டி ரேட் கட் பண்ணுவோம் அப்படின்னு பல ஃபெட்ரல் ரிசர்வ் கவர்னர் சொல்லிட்டாங்க. இப்போ ஜெரோம் போல் சொல்கிறத பார்த்தாலும் ஒரு ரேட் கட் கன்ஃபார்ம்ட், அதுவும் கோல்டுக்கு சப்போர்ட்டிவ். அதனால் ஆக மொத்தம் எல்லா ஃபேக்டர்ஸுமே கோல்டுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த வைலண்ட் புல் பேக் ரேலி கரெக்டாகி திரும்பி ஏற ஆரம்பிக்குங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் எவ்வளோ தூரம் கரெக்டாகும், வீக் ஹேண்ட்ஸ் எப்போ வெளில போவாங்கங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது போக போக தான் தெரியும். ஆக மொத்தம் ஐடி ரிசல்ட்ஸ் ஒழுங்காக இல்லை. அதனால் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸும் பெருசாக சூப்பராக இருக்கும்னு நீங்கள் நினச்சோன்னா இருக்காது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை தெரிஞ்சு நம்ம ட்ரேட் பண்ணிங்கன்னா கோல்டு விழர்ச்சா கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷாக கோல்டை வாங்குறீங்கன்னா பெருசாக கொண்டு போய் பணத்தை போட்டுறாதீங்க. கரெக்டாக ஆச்சுன்னா இன்னும் கன் பவுடர் வேணும். கரெக்ட் ஆகுமா கரெக்ட் ஆகாதான்னு கன்ஃபார்ம்டாக இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா கரெக்டாகிறதுக்கு only technical and liquidity reasons. அது வந்து யார் எல்லா அக்கௌண்ட்ஸோட டீட்டெயில்ஸை கரெக்டாக பார்க்குறாங்களோ அவங்களால தான் சொல்ல முடியும்.
என்னாலையும் உங்களாலையும் சொல்ல முடியாது. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு ஃபேவரபுளாக இருக்குது மார்க்கெட். ராய்ட்டர்ஸ் சொல்கிறாங்க யூஎஸ் ஃபெட்டு ரெண்டு வாட்டி கட் பண்ணணும்னு. silver வந்து பத்தொம்போது பர்சன்ட் பீக்லேருந்து விழுந்துருச்சுங்கிறாங்க இடிஎஃப்பில். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவசரப்பட்டு சில்வரை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சிடாதீங்க. அடுத்தது Tech Mahindra என்ன சொல்கிறாங்கன்னா மார்ஜின் ரிக்கவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. மார்ஜின் ரிக்கவரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேக்ரோ விண்ட் மேக்ரோ ஹடில் நிறைய இருக்கும். மெஹல் மிஸ்திரி ட டாட்டாவில் வேணு ஸ்ரீனிவாசன் ஓட்டு போட்டதுக்கு நான் கண்டிஷன்ஸ் விதித்தேன்னு சொல்கிறாரு. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒன்றும் பருப்பு வேகாதுங்கிறது கிளியராக தெரியுது. இன்ஃபோசிஸோட ஒரிஜினல் ப்ரொமோட்டர்ஸு எல்லாரும் சேர்த்து பதினாறு பர்சன்ட் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் பைபேக்கில் நாங்கள் திரும்பி பணத்தை எடுக்க போகிறதில்ல, நாங்கள் ஷேர்ஸ் அப்படி வச்சுக்க போகிறோம்னு. அப்புறம் ப்ரமோட்டர் ஈக்விட்டி ஏறும். ப்ரமோட்டர்ஸ் வந்து எந்த ஷேரையும் கொடுக்கலன்னா ப்ரமோட்டர் ஈக்விட்டி ஏற போகிறதுங்கிறது தெரியும். ஹோண்டா, ஹீரோ மோட்டார்ஸ், பஜாஜ் எல்லாருமே த்ரீ ஃபிஃப்டி சிசி வெஹிக்கிளுக்கு மேலே பண்ணுறதுல அவங்க பிளானை திரும்பி ரீவிசிட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ இந்த இது வந்ததில் ஜிஎஸ்டி கட் வந்ததில் த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு மேலே இருக்கிற பைக்கு பெரிய ரிலீஃப் ஒன்றும் கிடையாது. அதனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட போகிறதில்ல. அதனால் த்ரீ ஃபிஃப்டி சிசி பைக்குக்கு மேலே லான்ச் பண்ணுறதை பற்றி ரீதிங்க் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாரு, ஃபாரின் கம்பெனிஸ் ட்ரக் கம்பெனிஸ்லாம் எப்படி ப்ரைஸிங் பண்ணுறாங்கங்கிறத எனக்கு விரிவாக சொல்லணும், நான் பார்க்கணும், எனக்கு தெரியறது ரைட் இருக்குங்கிறாரு. அமேசான் பெரிய கல்லை தூக்கி தலையில் போட்டான். அஞ்சு லட்சம் பேரை அமேசான் வேலையை விட்டு அமுச்சிருங்கிறாங்க. மெயினாக டெலிவரி பாயெல்லாம் தூக்கிட்டு அவனே வந்து ட்ரோனால் போடுவான். அதே மாதிரி மிஷின் எடுத்து அடுக்கு வைக்கிறதுக்கும் ஆளை சேர்த்துப்பேங்கிறான். அதனால் அமேசானில் லோ பேயிங் ஜாப்ஸ் எல்லாம் half a million jobs eliminate பண்ணுறதுக்கு அவங்க சாஃப்ட்வேர் வேலை செஞ்சிட்ருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நல்ல நியூஸ் ஒன்றும் இல்லை, ஏர்னிங்ஸ் சரியில்லை. ஆனால் liquidity rally and rate cut பண்ண போகிறாங்கங்கிற நம்பிக்கையில் மார்க்கெட்டில் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. வார்னர் பிரதர்ஸ் அண்ட் டிஸ்கவரி சேனலை இவங்க வந்து பேரமௌண்ட்டுங்கிற கம்பெனி வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நாலாவது வாட்டி ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணி பிட்டு பண்ணியிருக்காங்க. என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். அமெரிக்காவில் இருக்கிற ப்ரைவேட் கிரெடிட் வந்து பப்ளிக் மார்க்கெட் ஸ்பில் ஆகிடுமா அப்படிங்கிற பயம் இருக்குது. அந்த ப ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா இந்த மார்க்கெட் இன்னும் பெருசாக விழும்னு எதிர்பார்க்கலாம் அமெரிக்கன் மார்க்கெட்ஸு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் ஓடிட்டுருக்கு. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாம் குளோபல் பிராண்ட்ஸு.
எல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கும்போது கரெக்ஷன் வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். நம்ம ஷேர்ஸ் ப்ரைஸும் கரெக்டாகவும் ஆகும், கோல்டு கரெக்டான மாதிரி மற்றதும் கரெக்டாகும்னா ஆகும். பயந்து ஓடுறதுல அர்த்தம் கிடையாது. சவுத் இந்தியன் பேங்க்கோட எம்டி என்ன சொல்கிறாருன்னா, கோல்டு லோனில் இப்போ ரிஸ்க் இருக்குது, விலை விழுறதுனால வேல்யூவேஷனை கரெக்டாக பண்ணேன்னா ப்ராப்ளம் ஆகிடும். ஆனால் இந்தியாவோட பிக்கஸ்ட் லோன் நான் அக்ரிகல்ச்சர் செக்டரில் கோல்டு லோன் வந்து பெருசாக க்ரோ ஆகும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. பிஆர் சேஷாத்ரி முன்னாடி சிட்டி பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்க்கிலெல்லாம் இருந்ததுனால அவரால் இந்த இந்த கிரைசிஸை பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியும். ட்ரம்ப் பாகவதர் யூஎஸில் வந்து வெறும் சாங்ஷன் போட்டால் போகாதுன்னு பேனையும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. லூக் ஆயில் அண்ட் ராசன் சாஃப்ட் ரெண்டு பெரிய ரஷ்யன் நிறுவனத்து மேலே பேன் போட்டிருக்காரு. மோடி அவர்கள் வந்து ராசன் சாஃப்ட்டை இந்தியா கூட்டின்னு வந்து எஸ்ஆர் ரிஃபைனரி அவருக்கு விற்று கொடுத்தாங்க. அதனால் ராசன் சாஃப்ட் கதி என்ன ஆகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோட நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து திருச்சி இவெண்ட்டில் லான்ச் ஆகும். அதை வந்து உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.